Hi, வணக்கம் தோழி. எனது Iniya Thozhi channel வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பெண்களுக்கு தேவையான, அதுலேயும் முக்கியமாக வந்து ப்ரெக்னன்சிக்கு தேவையான தகவல்களை கொடுத்துட்டு வருது. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எதை பற்றினதுன்னா, சிலருக்கு வந்து Pregnancy எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லாமல் Pregnancy மட்டும் தள்ளி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தம்பதிக்கு இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். போன வீடியோவில் வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி காரணமே இல்லாமல் Pregnancy தள்ளி போகிற தம்பதிகள் வந்து என்ன காரணத்தினால தள்ளி போகும், அதுக்கப்புறம் என்னெல்லாம் அவங்க செய்யலாங்கிறத பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூஷனாக இது இருக்கும். இப்போ லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற தம்பதிக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கவே கூடாது, மன அழுத்தம் இருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருந்தேன். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா டாக்டர்ஸால் கண்டுபிடிக்க முடியாத இன்னொரு விஷயம் இருக்குது, அது வந்து உடல் உஷ்ணம். இப்போ இருக்க சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே உடல் உஷ்ணமாக தான் இருக்கும். காரணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்கிற வேலைகளால் இருக்கலாம், இல்லை வீடு வந்து அந்தளவுக்கு காற்றோட்டமாக இப்போ நிறைய வீடுகள் இல்லை, நம்ம வாழ்கிற அட்மாஸ்பியராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு வந்து உடல் உஷ்ணம் இருக்கிறது இப்போ வந்து ரொம்ப சகஜமான விஷயந்தான். இப்போ வந்து இது எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், எப்படி கண்ட்ரோல் பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகலாங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி உடல் உஷ்ணம் இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து யோனி பகுதியில் வந்து அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும்போது நமக்கு வந்து ஸ்பெர்ம் வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போகவே முடியாது, வழியிலேயே வந்து அது வந்து இறந்து போயிடும். இதனால் வந்து காரணமே இல்லாமல் நமக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதனால தான் வந்து பெண்களுக்கு வந்து உடல் உஷ்ணம் இல்லாமல் இருக்கணும். உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு பெண்கள் வாரத்துக்கு ஒரு முறை நல்லெண்ணெய் தேய்த்து உடல் முழுவதும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிங்க. அதே மாதிரி ஆண்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா sperms வந்து ரொம்பவே டயர்டாகிடும், ஸ்பெர்ம்ஸோட motility வந்து ரொம்பவே குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஆண்கள் வந்து உடல் உஷ்ணத்தை குறைக்கணுன்னாலும் எண்ணெய் குளியல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நுங்கு, இளநீர், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், இந்த மாதிரி உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை வந்து அதிகமாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். சுரைக்காய், பூசணிக்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா Pregnancy ட்ரை பண்ணுற பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி ரொம்பவே நல்லது. இந்த காய்கள் எல்லாம் அதிகமாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக வந்து இந்த மாதிரி உடல் உஷ்ணம் இருக்கிறவங்க வந்து சிக்கன் சாப்பிடாதீங்க, சுடு தண்ணியில் குளிக்க வேண்டாம், ரொம்ப நேரம் வந்து ஒரே இடத்துல வந்து உட்கார வேண்டாம். அந்த மாதிரி உட்காரும்போது வந்து நமக்கு வந்து body Heat வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாரத்துக்கு மூணு நாள் வந்து வெந்தயம் வந்து இரவில் ஊற வச்சு அதை காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிடலாம், மோர் குடிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களோட உடல் உஷ்ணம் வந்து குறைய ஆரம்பிக்கும். உடல் உஷ்ணம் குறையும் போது நமக்கு வந்து சீக்கிரமாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். இது நம்ம செய்கிற தப்பு என்னென்னா, நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்போ இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து ovulation டைமில் வந்து நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ovulation டேனா அன்னைக்கு மட்டும் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆனால் 9th டேலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதா. அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் இருந்து முடித்த உடனே பெண்கள் வந்து எழுந்திருக்கக்கூடாது.
அப்படியே படுத்திருக்கலாம், இல்லைன்னா இடது பக்கம் வலது பக்கம் திரும்பி படுக்கலாம். இது எதுக்காகனா நமக்கு வந்து செமன் வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போகிறதுக்கு உதவி செய்யும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது நமக்கு இடுப்பு கடையில் பில்லை வச்சுக்கிறது இன்னும் கொஞ்சம் பலன் கொடுக்கும். அதே மாதிரி விடியற் காலையில் வந்து நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப் இருந்தீங்கன்னா உங்கள் செல்ஸ்லாம் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்க சமயத்தில் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது வந்து சீக்கிரமே கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்ட்டுன்னு நிறைய ரிசர்ச் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல். ஹீமோக்ளோபின் லெவல் வந்து நமக்கு வந்து குறைவாக இருக்கும்போது கர்ப்பம் தரிக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி தான் போகும். ஆண்களுக்கு வந்து ரத்தம் குறைவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து விந்தணு குறைபாடு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கு வந்து ரத்த குறைபாடு இருந்ததுன்னா எண்டோமெட்ரியம் ரொம்பவே பாதிக்கப்படும். யூட்ரஸ்க்கு வந்து தேவையான அளவு ரத்தம் பாயலைன்னா எண்டோமெட்ரியம் சரியாக வளராது. அதனால் வந்து கர்ப்பம் தரிச்சிருவோம். நமக்கு வந்து கருமுட்டையும் விந்தணுவும் சேர்ந்து கரு உருவாகிடும். அந்த எம்ப்ரியோ வந்து உட்கார்ற சமயத்தில் எண்டோமெட்ரியம் இல்லைன்னா நமக்கு வந்து பீரியட்ஸாக அது வந்து வெளியே வந்துடும். அந்த சமயத்தில் வந்து நமக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ பிளட்டு ஹீமோக்ளோபின் அதிகரிக்கக்கூடிய உணவுகளை வந்து நம்ம வந்து அதிக அளவில் எடுத்துக்கணும். முக்கியமாக வந்து மாதுளை பழங்களை வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க, அத்தி பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பெரி வகை பழங்களை அதிகமாக எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, ராஸ்பெரி இந்த மாதிரி பழங்களை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிடைக்காதவங்க நம்ம ஊர் பெரி இருக்குது, கூஸ்பெரி. நீங்கள் வந்து நெல்லிக்காயை ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் எடுத்து நீங்கள் வந்து ஜூஸ் போட்டு குடிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். நம்ம சின்ன வயசுலேயே படிச்சிருக்கோம் இல்லையா, ஒரு பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா வந்து 3 ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு சமங்கிற மாதிரி. ஸோ ஒரு நெல்லிக்காய் போதும். நீங்கள் டெய்லி நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிங்கன்னா கூட உடலுக்கு ரொம்ப நல்லது. நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மலச்சிக்கல் இருக்காது. ரெண்டாவது வந்து ஹீமோக்ளோபின் லெவல் அதிகரிக்கும். கருமுட்டையை அதிகரிக்கக்கூடிய, கருமுட்டை வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஃபோலிக் ஆசிட்ஸ் இந்த நெல்லிக்காயில் அதிகமாக நிறைஞ்சிருக்கிறதுனால கருத்தரிக்கணும்னு நினைக்கிற பெண்கள் பெரிய நெல்லிக்காயை அதிகமாக எடுத்துக்கோங்க. நான் சொல்கிறது பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் இல்லை. அடுத்து உடல் உஷ்ணத்தால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒரு 15th டே வரைக்கும் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். தேங்காய் பால் எதுக்கு எடுக்க சொல்கிறேன்னா, நான் சொன்னேன் இல்லையா அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும்னு. இந்த தேங்காய் பால் குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அமிலத்தன்மை குறையும். அதே சமயம் வந்து நமக்கு வந்து யூட்ரஸில் வந்து ஏதாச்சும் இன்ஃபெக்ஷனோ புண்ணோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா கூட தேங்காய் பால் குடிக்கும்போது அது வந்து சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது காரணமே தெரியாமல் Pregnancy தள்ளி போகிற பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ், அவங்களோட இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து எதுக்காச்சும் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்திருக்கலாம். அதுக்கு போட்ட டேப்லெட்ஸோட எஃபெக்டாக வந்து இப்போ வந்து யூட்ரஸ் பாதிப்பு அடைஞ்சிருக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் டிசீஸ்க்காக நீங்கள் வந்து மெடிசன் எடுத்திருந்தால் அதை வந்து உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சின்ன வயசில் டிபி அட்டாக் ஆன பெண்ணுக்கு வந்து எல்லாருக்குமே சொல்ல முடியாது, சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூட்ரஸோட எண்டோமெட்ரியம் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதில் வந்து புண்ணோ இல்லை அலர்ச்சியோ வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து கண்டுபிடிச்சி அதுக்கு தேவையான மெடிசன் கொடுத்து சீக்கிரமே கன்சீவ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ காரணம் இல்லாமல் Pregnancy தள்ளி போகிற பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு 80 கிலோ இருக்கீங்க அப்படின்னா ஒரு 70 கிலோ மட்டும் ஒரு 10 கிலோ குறைங்க போதும். உங்களுக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து ஃபேட்டெல்லாம் குறையும் போது நமக்கு வந்து நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வெயிட்டை வந்து குறைச்சி ஒரு 3 months நீங்கள் வந்து நல்லா வாக்கிங் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் நிறைய பண்ணுங்கள், பிராணாயாமம் மூச்சு பயிற்சி அதிகமாக பண்ணுங்கள், தேவையான சத்துள்ள உணவுகளை மட்டும் எடுத்துக்கோங்க. ஹோட்டலில் இருந்து வாங்குகிற உணவுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக இந்த மைதா சேர்ந்த பொருட்களை வந்து சாப்பிடாதீங்க. இந்த பிஸ்கெட்ஸு, ஆயில் ஃபுட்டு, அப்பளம், அந்த உப்பு சத்து அதிகமாக இருக்க உணவுகள், ஊறுகாய் இதெல்லாம் தொடாதீங்க. பழங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எல்லா பழங்களையும் சாப்பிடலாம். பச்சை வேர்க்கடலை சாப்பிடுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவகேடோன்னு ஒரு ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த மாதிரி ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற தம்பதிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது. ஸ்பெர்மை வந்து நல்லாவே கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் அந்த ஃப்ரூட்ஸ் நீங்கள் சாப்பிடும்போது. அதெல்லாம் வாங்குற அளவுக்கு எங்களுக்கு தெம்பு இல்லைங்கன்றீங்களா, நீங்கள் வந்து அத்தி பழங்களை அதிகமாக எடுத்துக்கலாம். அத்திப்பழம், மாதுளை பழம், பாதாம் விதைகள், வால்நட் இதை வந்து நீங்கள் அதிகமாக எடுக்கும்போது அந்த சத்துக்கள் வந்து இதில் வந்து நிறைவாக நிறைஞ்சிருக்கிறதுனால இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து உங்களோட ஹார்மோன்ஸை வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து தைராய்டு ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து அவங்க வந்து தைராய்டு செக் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு இருந்திருக்காது. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து தைராய்டு வந்திருக்கலாம். அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஹார்மோன்ஸை வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க, கரெக்டான லெவலில் இருக்கான்னு. பெண்கள் வந்து அதிக அளவில் கடல் உணவுகளை எடுத்துக்கோங்க. அதுலேயும் முக்கியமாக மீன்கள் வந்து அதிகமாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து பெரிய மீன்களை எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பெரிய மீன்கள் நீங்கள் எடுக்கவும் வேண்டாம். சின்ன மீன்களை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டால் கருவளம் வந்து நல்லா மேம்படும், நல்லா கருமுட்டை வளரும், எண்டோமெட்ரியம் நல்லா அழகாக வளர்ந்து கொடுக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து மீன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. சம்டைம்ஸ் நமக்கு கரு உண்டாகிடும், ஆனால் அது அட்டாச்மெண்ட் ஆக போகிற சமயத்தில் தான் வந்து அது வந்து அட்டாச் ஆக முடியாமல் போயிடும். இதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே ஸ்ட்ரெஸ் வந்து ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது வந்து உடல் உஷ்ணம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ovulation டேஸ்க்கு அப்புறம் அதிகமான எடை உள்ள பொருட்களை வந்து தூக்காதீங்க. அதுலேயும் முக்கியமாக வந்து தண்ணி குடம், தண்ணி பக்கெட் அப்படியே தூக்குறது இதெல்லாம் வேண்டாம். அதுக்குன்னு சின்ன சின்ன வெயிட் கூட தூக்காமல் இருக்கணும்னு நான் சொல்லலை. சிறிய கொஞ்சமாக வெயிட் இருக்க பொருட்களை வந்து நீங்கள் தூக்கிக்கலாம். ரொம்ப கனம், அதாவது தண்ணி குடம் மாதிரி ரொம்ப கனமாக இருக்க பொருட்களை வந்து நீங்கள் வந்து தூக்க வேண்டாம். மற்றபடி நடக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் நடந்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப்பிங் பண்ணாதீங்க, வேகமாக வந்து ஜாகிங் பண்ணாதீங்க, ஓடாதீங்க. ஸ்டெப்ஸ் ஏறும்போது கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இதெல்லாம் எப்போ சொல்கிறேன்னா ஆஃப்டர் ovulation நான் சொல்கிறேன். ovulation ஆனதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பொறுமையாக இருங்க.
பீரியட்ஸ் டேட் வர வரைக்கும் பொறுமையாக இருங்க. இந்த மாதிரி ஆஃப்டர் ovulation வந்து நமக்கு வந்து ட்ராவல் பண்ணுற சூழ்நிலை உருவாகிடுச்சு, அதுவும் பஸ்ஸு டூ வீலரில் போகிற சூழ்நிலை வந்து நமக்கு இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் வந்து மெதுவாக போய்கிட்டால் போதும். அது கூடவே வந்து நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை கரு உருவாகி இருந்தாலும் அது வந்து implementation ஆகிறதுக்கு எந்த விதமான தடையும் இருக்காது. தண்ணி அதிகமாக நம்ம குடிக்கும்போது வந்து நம்ம உடம்புல இருக்க டாக்ஸின், அதுக்கப்புறம் உடல் உஷ்ணம்லாம் வந்து ஈஸியாக வந்து ரெடியூஸ் ஆகிடும். இதனால் வந்து எம்ப்ரியோ வந்து எந்த விதமான தடையும் இல்லாமல் அட்டாச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ராவல் பண்ணுறதுக்குலாம் யோசிக்காதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நட்ஸ் எடுக்கிறீங்க இல்லையா, பாதாம் வால்நட்லாம் எடுக்கிறீங்க இல்லையா, அது கூடவே வந்து சில விதைகளை வந்து நீங்கள் சேர்த்து எடுத்துக்கிறது நல்லது. அதில் 3 விதை வந்து நான் சொல்கிறேன். ஒன்று வந்து பூசணி விதை, இரண்டாவது வந்து சூரியகாந்தி விதை, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி விதை. இதெல்லாம் வந்து மளிகை கடையிலேயே வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய விதைகள் தான். இதை வந்து ஆண்கள் அதிகமாக எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெர்ம் குவாலிட்டி வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். அது கூடவே வந்து motility நல்லாயிருக்கும். அது கூடவே வந்து பெண்கள் வந்து பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட் டேலேருந்து 16th டே வரைக்கும் இந்த விதைகளை வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இதில் இருக்க ஈஸ்ட்ரஜன் வந்து உங்களுக்கு follicles நல்லாவே வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது கூடவே வந்து எண்டோமெட்ரியமும் நல்லா வளரும். ovulation டேஸ்க்கு அப்புறம் வந்து பெண்கள் இதை எடுத்துக்க வேண்டாம். ஆனால் இது கூட வந்து நட்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற பெண்கள் வந்து புடவை கட்ட ஆரம்பிங்க. புடவை கட்ட எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் வந்து சுடிதார் போடும்போது கூட உங்களோட பேண்ட்டை வந்து கொஞ்சம் இறுக்கமாக கட்ட பாருங்கள். ரொம்ப மூச்சு முட்டுற அளவு கட்ட வேண்டாம். எதுக்கு இறுக்கமாக கட்ட சொல்கிறேன்னா தேவையில்லாத கெட்ட வாயுக்கள் வந்து யூட்ரஸில் போய் தங்கிடும். பெண்களுக்கு நார்மலாக நமக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது கூட இது வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் காரணமே இல்லாமல் Pregnancy தள்ளி போகும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு தான் நமக்கு வந்து அந்த காலத்தில் புடவை கட்ட சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து எப்போவுமே புடவை கட்டிகிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால நீங்கள் போடுற சுடிதாரோட பேண்ட்டையே கொஞ்சம் இறுக்கமாக கட்டிக்கோங்க. இது வந்து அந்த விஷவாயுக்கள் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ரீசன் இல்லாமல் Pregnancy தள்ளி போச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது இவ்வளோ தான். ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும், உடல் சூடு இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் வந்து டாக்டர்ஸ் கண்டுபிடிக்க மாட்டாங்க, நம்ம தான் இதை வந்து சரி செஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து சத்தான உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதுலேயும் முக்கியமாக ஈஸ்ட்ரஜன் அதிகமாக இருக்க விதைகள், பயிர்களை அதிகமாக எடுத்துக்கணும். சத்துக்கள் வந்து எதில் நிறைஞ்சிருக்கோ அந்த உணவுகளை தேடி பிடிச்சி சாப்பிடுங்க. எதில் அயன் சத்து அதிகமாக இருக்குது, எதில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க. கால்சியம் அதிகமாக இருக்க உணவுகளை சாப்பிடுங்க. உங்களுக்கு வந்து 2 மாதத்துலேயே வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நிமிஷத்துலேருந்து நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கு கடவுள் வந்து நிஜமாக குழந்தை கொடுப்பாருங்கிறத முழுமையாக நம்பி நீங்கள் வந்து இந்த நொடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் வேறொரு முக்கியமான தகவலை நான் உங்களுக்கு